அன்பான தமிழர்களே, தமிழ் இலக்கியத்தின் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று வளையாபதி. இன்று அந்த காவியத்தின் இதயத்தை உலுக்கும் கதையை உங்கள் முன் நான் சொல்லித் தரப்போகிறேன். இது சாதி, அன்பு, தியாகம், நீதி எல்லாவற்றையும் ஒன்றாகக் கூறும் கதை. வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடம் இந்த கதையில் மறைந்திருக்கிறது. பூம்புகார் நகரில் நவகூடி நாராயணன் என்ற வைர வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவன் உயர் சாதியைச் சேர்ந்தவன். அவனது முதல் திருமணம் உயர் சாதிப் பெண்ணுடன் நடந்தது. ஆனால் பல ஆண்டுகள் கடந்தும் குழந்தை இல்லை. அந்த வேதனையில் வாழ்ந்த நாராயணன் ஒருநாள் ஒரு தாழ்சாதிப் பெண்ணைக் கண்டான். அவளது அழகு, நல்ல மனம், அன்பு அவனது உள்ளத்தை வசப்படுத்தின. சமூகத் தடைகளை புறந்தள்ளி அவளை திருமணம் செய்தான். இருவரும் அன்போடு வாழ்ந்தனர். ஆனால் இதை சமூகம் பொறுக்கவில்லை. உயர் சாதி உறவினர்கள், தாழ்சாதிப் பெண்ணை எப்படி திருமணம் செய்தாய்? இனி நாங்கள் உன்னோடு எந்தத் தொடர்பும் வைக்க மாட்டோம். உன் வியாபாரம் கூட முடிந்து போகும் என்று மிரட்டினர். அழுத்தத்தைத் தாங்க முடியாத நாராயணன் மனத்துக்குச் சுமையாக இருந்தாலும் இரண்டாம் மனைவியை விட்டு விலகினான். மீண்டும் முதல் மனைவியுடன் சேர்ந்து வியாபாரத்தில் பெரும் லாபம் ஈட்டி செல்வந்தராக ஆனான். ஆனால் அவர்களுக்கு குழந்தை இல்லை. இரண்டாம் மனைவி வறுமையில் தவித்த போதும் கர்ப்பமாகி ஒரு ஆண் குழந்தையைப் பெற்றாள். அந்த குழந்தையை மிகக் கஷ்டப்பட்டு வளர்த்தாள். ஆனால் கிராமத்துப் பிள்ளைகள், உனக்கு அப்பா இல்லையே என்று அவனை திட்டினார்கள். அவன் மனம் உடைந்து தாயிடம் மீண்டும் மீண்டும் கேட்டான், என் அப்பா யார்? நீ ஏன் மறைக்கிறாய்? நீண்ட நாட்கள் சொல்லத் தயங்கிய தாய் இறுதியில் கண்ணீருடன் உண்மையை வெளிப்படுத்தினாள். உன் தந்தை நவகூடி நாராயணன் பூம்புகார் நகரிலிருக்கிறார். அந்த இளைஞன் தந்தையைத் தேடி பூம்புகார் சென்றான். நாராயணனை பார்த்து அழுதான். அப்பா, நான் உன் சொந்த மகன். என் தாயார் எவ்வளவு துன்பப்பட்டார். என்னை உன் மகனாக ஏற்றுக்கொள். ஆனால் நாராயணன் சமூக அச்சத்தால் பின்வாங்கினான். உறவினர்கள் என்ன சொல்வார்கள்? சாதி கெட்டுவிடுமே. மகன் மனம் உடையாமல் கிராமத் தலைவர்களிடம் நீதி கேட்டான். ஆனால் அவர்கள் கூட அவனை அவமதித்தனர். உன் தாய் தாழ்சாதிப் பெண், உனக்கு அங்கீகாரம் இல்லை. அப்போது அந்த தாய் நாராயணனிடம் கண்ணீரோடு கூறினாள், எனக்கு உன் செல்வமும் தங்கமும் வேண்டாம். என் மகனை மட்டும் உன் மகனாக ஏற்றுக்கொள். அவனுக்கு அப்பா என்ற மரியாதையை கொடு. ஆனால் நாராயணன் மறுத்துவிட்டான். வழியின்றி தாய் தன் வாழ்நாள் முழுவதும் வழிபட்ட காளி தேவியிடம் கதறினாள்.
அம்மா, இந்த உலகம் எனக்கு நீதி தரவில்லை, நீயே எனக்கு நீதி அளிக்க வேண்டும். அந்த நிமிடத்தில் பூமி பிளந்தது. மின்னல் விழுந்தது. அதிர்ச்சியுடன் அனைவரும் நடுங்கினர். அந்தச் சிதறலிலிருந்து காளிதேவி தானே தோன்றினாள். அவள் உரக்கக் கூறினாள், இந்தக் குழந்தை நவகூடி நாராயணனின் மகன். இனி சாதிப் பேச்சு வேண்டாம். மனிதர்களிடையே அன்பும் நீதியும் மட்டுமே நிலைத்திருக்க வேண்டும். அவளது தீர்ப்பைக் கேட்டு அனைவரும் தலை குனிந்து ஒப்புக்கொண்டனர். நவகூடி நாராயணன் தனது மகனையும் இரண்டாம் மனைவியையும் ஏற்றுக்கொண்டான். முதல் மனைவியோடும் சேர்ந்து ஒரே குடும்பமாக வாழ்ந்தான். வளையாபதி நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். சாதி என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பிளவு. அன்பும் தியாகமும் நீதியும் அவைதான் உண்மையான மனித குலத்தின் அடிப்படைச் சுவர்கள். இந்த வளையாபதி காவியக் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் like செய்யவும், share செய்யவும், இன்னும் subscribe செய்யவில்லை என்றால் subscribe செய்து அடுத்த கதைகளைப் பெற நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும் மறக்காதீர்கள்.